இமாம் புஹார் ரஹிமவுல்லா எழுதினார்கள் இல்லை சொருக்கம் படைக்கப்பட்டு விட்டது ஏன் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராஜுடைய பிரயாணத்தில் சொர்க்கத்தை பார்த்தார்கள் சொர்க்கத்தை கண்டார்கள் சொர்க்கத்துடைய அனைத்து இன்பங்களையும் பார்த்தார்கள் தியாமத்துடைய நாளையிலல்ல சொர்க்கம் படைக்கப்படுவது சொருக்கம் படைக்கப்பட்டு விட்டது நரகம் படைக்கப்பட்டு விட்டது ஆனால் இன்னும் திறக்கப்படவில்லை சொர்க்கம் இன்னும் திறக்கப்படவில்லை படைக்கப்பட்டு சொர்க்கம் இருக்கிறது அலங்கரிக்கப்பட்டு அப்படி என்றால் நீங்கள் கேட்கலாம் நமது மூதாதையர்கள் எல்லாம் மௌத்தாகனவர்கள் என்று சென்று விட்டார்கள் யாரும் சொருக்கம் போகவில்லை எல்லோருமே இருக்கிறார்கள் எவ்வாறு வாழ்க்கையோ இரண்டாவது கட்டம் சகோதரிகளே ஆலமுல் பர்சஹ் ஆலமுல் ஆதம் தொடக்கம் தொடக்கம் இன்று மஹ்ரி அடக்கம் செய்தோமே அவ்வளோ பேர்களுடைய ரூகுகளும் அடிக்கடி நாங்கள் பேசக்கூடிய ஒரு விடயம் தான் ஐந்து இடங்களில் இருக்கிறது என் ரூகுகளை பற்றி விளங்குவதற்காக சொல்கிறேன் ஐந்து இடங்களில் தான் ரூகுகள் இருக்கிறது முதலாவது சகோதரர்களே நபிமார்களுடைய ரூ நபிமார்களுடைய ரூ இல்லீன் என்ற இடத்தில் இருக்கிறது அதை விட உயர்ந்த இடம் கிடையாது ഇത് ഇടം സഹോദരങ്ങളെ ുംറിയ മുതാവും സഹോദരേ അല്ലാഹുടേക്ക ഉയ കൊടുത്തവർ ഹംസി ഉമൈർ ഉമേ അള്ളഹ ഇവരുടെ സഹോദരങ്ങളെ സഹോദരേ ഇടം அல்லாஹுடைய அரிசிலே ஒரு கூடு இருக்கிறது கனாதீல் அந்த கூட்டுக்குள்ளே தான் இந்த ரூகுகள் இருக்கிறது அல்லாஹ் அந்த ரூகுகளை ஒரு பறவைக்குள் போட்டிருக்கிறார் அந்த பறவை சொர்க்கத்திலே சுத்தி சாப்பிட்டு கொண்டிருக்கும் அப்படியே தங்குவதற்காக அல்லாஹுடைய அரிசிலே போய் தங்கும் இது சுகதாக்களுக்கு மாத்திரம் மூன்றாவது ரூகுகள் ரூகுகள் இருக்கிறது சகோதரர்களே இவர்களை அல்லா மரங்களிலே வைத்திருக்கிறான் பறவைக்குள் போட்டு அவர்களுக்கு சாப்பிட முடியாது ஆனால் பறவைக்குள் மரங்களில் நின்று கொண்டிருக்கிறது நாலாவது முஸ்லிம் பாவிகளுடைய ரூஹ் முஸ்லிமாக வாழ்ந்தார் அல்லாவ இவர்களுடைய ரூஹுகளுக்கு தண்டனை தான் நபி சொல்லு ஒரு தடவை இமாம் முகார் ரஹிமஹுல்லா கிதாபுல் ஜனாயிசுடைய பாடத்திலே பதிவு செய்கிறார்கள் கிதாபு தபீருடைய பாடத்திலும் ரெண்டு பாடத்திலும் இந்த ஹதீதை பதிவு செய்கிறார்கள் ஜுந்து ரவி அல்லாஹோ அறிவிக்கிறார்கள் சொன்னார்கள் யாராவது கனவு கண்டீங்களா சஹாபாக்கள் சொன்னார்கள் நாங்கள் யாரும் இன்று கனவு காணவில்லை யாரோ சூழல்லா சொன்னார்கள் நான் ஒரு கனவு கண்டேன் ரெண்டு பேர் என்னை வந்து கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு நீண்ட ஒரு கனவை சொன்னார் செல்லல்லாஹோ அலையோ செல்லம் தலையை உடைக்கப்படுறத போல ஒரு கம்பி எடுத்து அவரோட தாடையில குத்தப்படுறத போல பல கனவுகளை பார்த்துட்டு சல்லல்லாஹு அலை வசல்லம் ரெண்டு பேரையும் பார்த்து கேட்டாங்க இன்று இரவு பூர்த்தியாக எங்களுக்கு காட்டினீங்க என்ன இதெல்லாம் சொன்னாங்க உங்களோட உம்மத்துடைய பாவிகளுடைய நிலைமைதான் தொழாதவருடைய ரூ வட்டி சாப்பிட்டவருடைய ரூ ஜினா செய்தவருடைய ரூ குர் ஆனை ஓதாதவருடைய ரூ இந்த ரூகுகள் எல்லாம் சகோதரர்களே சூர் ஊதப்படும் வரை தண்டனை தான் ஆலமுல் வருசகை இது நாலாவது ரூ ஐந்தாவது ரூ சகோதரர்களே காபீர்கள் பாவம் இவர்களுடைய ரூகுகள் எல்லாம் சிஜ்ஜீன் என்ற ஜெயிலில் இருக்கிறது இது ஏழு பூமிக்கு கீழ் ஜெயில் இருக்கிறது கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜா ரிலஃபி ச்ஜீன் என்ன தெரியுமா இந்த ஐந்து இடங்கள்ல தான் ரூஹ்கள் இருக்குது முதலாவது யார் ரூ ரபிமார்களோட எங்க இருக்குது இரண்டாவது ரூஹ் எங்க இருக்குது அல்லாஹுடைய அரிசில கூட்டில் இருக்குது மூணாவது பூமியங்குடைய ரூஹ் எங்க இருக்குது மரங்கள்ல இருக்குது பறவைக்குள்ள இருக்குது நாலாவது முஸ்லிம் பாவிகளுடைய ரூ எங்க இருக்குது தண்டனையில் இருக்குது ஐந்தாவது ரூ காஃபீருடைய ரூ இது ஜெயிலில் இருக்குது சார் இப்ப சூர் ஊதப்படும் சூர் பிறகு தான் நிகழ்வுகள் தொடங்கும் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் அன்றைக்கு தான் நாங்க வெல்ற நாள் எல்லாரும் கேட்கிறாங்க முஸ்லீம்கள் எப்ப வெல்றது நாங்க வெல்ற நாள் எப்ப நீங்க தோப்புற நாள் காவிர்களே நீங்க தோக்குற நாள் நாங்க வெல்ற நாள் சுரா சஜிதா ஓதுறோமா இல்லையா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உண்மையாளர்களாக இருந்தா நீங்க எப்ப வெல்றது கேட்கிறார் நபிய சொல்லுங்க நபியே சொல்லுங்க நாங்க வெல்ற நாள் இருக்குதே உங்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்காத நாள் அந்த நாள் வரும் சகோதரர்களே அந்த நாள் வந்தால் முதல் முதலாக சொருக்கத்துல நுழைறது முகமது சல்லாஹ் அலேஹி வசல்லம் என்னோட பாபுடைய பேர் சிபத்துல் ஜன்னா சொருக்கத்துடைய தன்மைகள் ஏனண்டா சொருக்கத்தை பற்றி பேசுறதாக இருந்தா சொருக்கத்துடைய அமல்கள் வேறு தன்மைகள் என்றால் என்ன உதாரணமாக ஒரு ஜனாதிபதியுடைய மாளிகை இருக்குது ஏன்டா எங்களோட வீடு எல்லாத்தையும் சொருக்கத்துக்கு ஒப்பிடவே ஏறாது விளங்கப்படுத்தையும் கஷ்டம் ஜனாதிபதி மாளிகை இருக்குது உதாரணமாக ஜனாதிபதியுடைய மாளிகைகளுக்கு போயிருப்பீங்க சில நேரம் பழைய மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகளுக்கெல்லாம் போயிருப்பீங்க இந்த மாளிகைக்கு போறதுக்கு முன்னால மாளிகையுடைய கதவு வேற மாளிகையில் வரக்கூடிய வாடை வேறு அந்த மாளிகையுடைய கோட்டை வருவதற்கு முன்னால் உள்ள கார்டன் அது வேறு வீட்டுக்கு முன்னால சின்ன ஒரு கோபி ஷாப் இருக்கும் கோப்பி குடிக்கிறதுக்கு அது வேறு உள்ளே நுழைந்தால் புர்னை சுல்தானுடைய மாளிகை கிட்டத்தட்ட அறைகள் உலகத்திலே புர்னை சுல்தானுக்கு இவ்வாறு என்றால் சொர்க்கத்துடைய மாளிகை எவ்வாறு இருக்கும் மாளிகைக்குள் உள்ள ஓரங்கள் மாளிகையில் உள்ள கட்டில்கள் மாளிகையில் உள்ள கோப்பைகள் மாளிகையில் இருக்கும் பழங்கள் சாப்பாடு ஏரியா வேற மாளிகையில் இருக்கும் பெண்களுடைய சிஃபாத் வேற மாளிகையில் இருக்கும் பிள்ளைகளின் தன்மைகள் வேற அந்த மாளிகையில் பெனியன் டிஷர்டோடைய போய் இருக்கிறது சொர்க்க மாளிகையில் மாளிகையில் நுழையும் பொழுது உடுப்பு வேற மாளிகையின் சீப்புகள் வேறு மாளிகையின் அத்தர்கள் வேறு சகோதரர்களே இதுக்கு பேர்தான் சிபத் சிபத் என்றால் இதை படித்து கொடுத்தால் முஸ்லீம்கள் அமல் செய்வதை ஆர்வமாக செய்வார்கள் அமல் உதாரணமாக எங்களுக்கு தெரிந்த சூராக்கள் இருக்குது குரானிலே சூரத்துல் வாகிஆ சொர்க்கத்தை பத்தி சூரத்துல் ரஹ்மான் சொருக்கத்தை பத்தி அப்படியே கீழே வாங்க வெళ్లి கீழ ஓதுவாங்களே சூரத்துத் தஹர் சூரத்துல் இன்சான் தனி சொர்க்கத்தை பத்தி சூரத்துன் நபா சொர்க்கத்தை பத்தி சூரத்துல் காஷியா சொர்க்கத்தை பத்தி சகோதரர்களே அப்படியே சூரத்துல் பையினா அது என்ற சொர்க்கத்தை பத்தி அப்படியே மேல போனீங்கடா சூரா ஜுமர் சொர்க்கத்தை பற்றி சூரா கஹூஃப் சொர்க்கத்தை பற்றி சூரா யாசீன் சொர்க்கத்தை பற்றி சகோதரர்களே சூரா சஜிதாவிலும் சொர்க்கத்தை பற்றி ஒவ்வொரு சூராவிலும் ஒவ்வொரு விட இன்றைக்கு நாங்க பார்க்க போறது ஒரே ஒரு சூரா என்ன சூரா வெள்ளிக்கிழமை ஓதுறாங்களே வெள்ளிக்கிழமை சுமகுல ஓதுறாங்களே சூரத்துக்கு தஹர் சூரத்துல் இன்சான் இதுல மட்டும் அல்லாஹ் எப்படி சொர்க்கத்தை வரணிக்கின்றார் ஏனென்றால் ஒன்று போதும் இன்றைக்கு எல்லாவற்றையும் குழப்பினால் மிக்ஸ் ஜியூஸாக மாறிவிடும் أول سورة ما خطر كلها سورة الدهر سورة المعبد الله سبحانه هل أتى على <applause> الإنسان عين من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا إنا أعتدنا للكافرين سلاسل وأغلالا وسعيرا إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا الله سبحانه وتعالى هل أتى على الإنسان من ذنبه وركل قال حين من الدهر

இஸ்லாத்துக்கு ஒன்றும் யோசிக்காதீங்க இஸ்லாத்துக்கு ஒன்றும் ஒத்தராலையும் செய்யலை ஏ தாங்க பிறக்க முந்தி இருந்து இஸ்லாம் வரையும் இன்ஷால்லா நம்ம மௌத்தானாலும் கடைசி கால வரை இஸ்லாம் உலகத்தில் இருக்காது கவலைப்படாது காபத்துல்லாவுக்கு அப்ரஹாவுடைய படம் வரும் பொழுது ஒரு முஸ்லீம் இருந்தாரா இல்லையே பாதுகாத்த யார் முஸ்லீம்களா அல்லாவா அல்ல அதே இஸ்லாம் அந்த இன்னைக்கு இருக்குது இன்ஷா அல்லாஹ் அதனால இஸ்லாத்தை பின்பற்றுங்க இஸ்லாம் அழிஞ்சிருமோ இஸ்லாத்து அது பைத்திருமோ பந்திரசா பள்ளி அது இதெல்லாம் கொண்டு போகாது அல்லான்னு சந்தோஷமாக இருக்கும் அல்லா சொல்றான் இந்த சூறாவில் சமூகத்தை நாம் இந்திரிய தாய் தண்ணி தண்ணிாஜி கலந்து சிலர் உமாவை போல சிலர் வாப்பாவை போல் சிலர் வாப்பாவை போல உமாவை போல மிக்ஸ்ல படைத்தோம் படைத்தது எதற்கு வாழ்றதுக்கா உலகமே சொல்லுது வாழணும் படைத்தவன் சொல்றா நபிதலி

இம்மா ஷாக்கிரம் வ இம்மா கஃபூரா உங்களில் சிலர் நன்றி உள்ளவர்களாகவும் சிலர் நன்றி கெட்டவர்களாகவும் மாறிவிட்டீர்கள் சிலர் சொர்க்கத்துக்காக வாழ்றோம் இன்னும் சிலர் அல்லாஹ் இல்ல ரசூல் இல்ல நன்றி கெட்டவர்கள் இன்னா அஅதனா லில் காஃபிரீன சலாஸில வ அஹ்லால வ ஸஈரா நன்றி கெட்டவங்க கண்ணை பொத்தட்டும் அல்லாஹ் சொல்றான் யாரெல்லாம் எனக்கு மாறு செய்துவிட்டு விட்டு நீங்க கண்ணை பொத்துவீங்களோ மூணு விடயம் ரெடியா இருக்குது உங்களுக்கு

الله هو بيان دبر يخافون يوما كان شره مستطيرا